அன்பு உறவுகளுக்கு ஐயனாரின் வணக்கங்கள். இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னா பாருங்கள், புரட்டாசி அமாவாசை கும்பிட்டோம். கும்பிட்டு நாங்கள் கோயிலுக்கு போகலான்னு கிளம்பிட்டோங்க. பெருமாள் கோயிலுக்கு சிங்கவரம், செஞ்சிக்கு பக்கத்தில் சிங்கவரம் ரங்கநாதர் ஆலயத்துக்கு தான் போய் நேரம். பஸ்ஸில் ஏறிட்டோம். நம்ம டவுன் பஸ்ஸில் தான் மாமூலாக ஏறிட்டோம். நம்ம ஊர்லேருந்து town bus free, ladies சீட்டு. நம்ம ஆம்பளைலாம் காசு கொடுத்து போகிறோம். கோயில் என்ட்ரன்ஸ் ஆகிடுச்சு, வந்துடுச்சு. கோயில் உள்ள இறங்கிட்டோம் பாருங்கள். நானும் என் பையனும் நடந்து போகிறோம். அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தாங்க ஊர் உள்ளேருந்து ரங்கநாதர் ஆலயத்துக்கு போய் போகிறோம். பழமை வாய்ந்த கோயிலுங்க. ஒரே கல்லில் செதுக்கி வச்சுக்குது. எல்லோரும் போய் பாருங்கள். உண்மையாலுமே இதெல்லாம் பார்க்க வேண்டிய கோயிலுங்க. பழமை வாய்ந்த கோயிலுங்க. வந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது வருஷத்துக்கு ஆண்டுக்கு முன்னாடி அம்மா பிள்ளைங்க நடந்து போகிறாங்க பாருங்கள். இந்த கோயிலெலாம் ரொம்ப பார்க்கணுங்க. ரொம்ப நாளாக பார்க்கணும் ஆசை. சனிக்கிழமை அன்றைக்கி போக முடியல, அதனால் நேற்று தான் போகிறோம் நாங்கள். அமாவாசை சாமி கும்பிட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்டு எல்லாம் குடும்பத்தோட கிளம்பிட்டோம். போயாச்சு. கீழே அடிவாரத்தில் பாருங்கள், குரங்கு தான். எங்கே பார்த்தாலும் குரங்கு தான். படிச்சுட்டு கிளம்ப வேண்டியது தான் மேலே. பாருங்கள் நண்பர்களே, இதான் படிக்கட்டு, முதல் படிக்கட்டு. இது ஆஃபீஸ் ரூமு. முதல் படிக்கட்டு தாங்க. மேலே தான் போகணும். கே சாமி கும்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்றாங்க. எல்லாம் நம்ம ஃபேமிலியாக தான் வந்து வரோம் பாருங்கள். கிளம்பியாச்சு. அதில் என்னென்னா நாங்கள் ரெண்டு மணிக்கெல்லாம் வந்துட்டோம் கோயிலுக்கு. அஞ்சு மணிக்கு தான் திறப்பாங்களா எங்களுக்கு தெரியாது. அதனால் வெயிட் பண்ணி தான் போகணும்னு சொல்லிட்டு நாங்கள் உட்காந்துட்டோம் படிக்கட்டில் போயிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஜாலியாக ஃபேமிலியோட ஜாலியாக நின்ட்டோம். ரொம்ப நேரம் உட்காந்து உட்காந்து எங்களுக்கு போர் அடிச்சிச்சிங்க. அப்புறம் என்ன பண்ணுறது பாருங்கள். எல்லாம் என்டர்டைன்மெண்ட்டு, நல்லா ஜாலியாக குடும்பத்தோட ஜாலியாக பாரு. பசங்கள்லாம் ஃபுல்லாக ஆலமரம் நட்டுக்கிறாங்க. அந்த காலத்தில் நட்டுருப்பாங்க போகுது பாருங்க. குரங்கு கூட விளையாடிங்க பாருங்க, சும்மா ஃபன்னுக்கு. ஆ ஏறுறோம் மேலே படிக்கட்டு ஏறுறோம் ஏறுறோம் பாருங்கள். சின்ன பாப்பா, பெரிய பாப்பா, தம்பி, எங்கள் வீட்டுக்கார அம்மா, எங்கள் சின்ன அம்மா, நாங்கள் ஆறு பேரும் கிளம்பி போகிறோம் பாருங்கள். மேலே ஏறி போகிறோம். இருந்தாலும் மணி அஞ்சு மணி தான் ஒரு வாரம் பூசாரி. சரி மேலே போய் உட்காரலாம், அங்கே கீழே வெயில் குரங்கு தொல்லை தாங்கலை. அதனால் மேலே அப்படி போயிட்டோம். மேலே போய் உட்காரலான்னு போயிட்டோம் நண்பர்களே. பாருங்கள், நீங்களும் வாங்க. இதெல்லாம் ரொம்ப பிரசித்தி வாய்ந்த கோயிலுங்க. இதெல்லாம் நீங்கள் பார்க்க முடியாது. ஒரே கல்லில் செதுக்கி வச்சுக்கிறாங்க. பெரிய பாறை, பாறையிலே செதுக்கின சிலைங்க இது. பெருமாயில் வந்து பாருங்கள், ரங்கநாதர் ஆலயம் பாருங்கள். கம்மி தூரம் தாங்க, சின்ன படிக்கட்டு தான். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது படிக்கட்டு இல்லை ஒரு நூறு படிக்கட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஏறி வந்துடலாம் ஈஸியாக. பாரு, எங்கள் சின்ன அம்மா ஏறி வந்துட்டாங்க, நின்றுங்கிறாங்க பாரு ரெடியாக சாமி கும்பிட. பூசாரி வந்துட்டார், திறந்து விட்டார். அவர் அங்கே உள்ள சாமி கும்பிட்றோம். அதாங்க மூலஸ்தானம். ஃபேமிலிஸ் நாங்கள் ஆறு பேர் தான் போனோம் கோயிலுக்கு. சாமி தரிசனம் பண்ணோம். பாருங்கள் நண்பர்களே, நீங்களும் வாங்க, இந்த கோயிலெலாம் வந்து பார்க்கணும்.
உள்ள இப்போ சாமியை கும்பிட்டுக்கிறான் பாருங்கள். ஒன்றும் இல்லை, பையன் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு, நான் எடுத்துட்டேன், அதனால் எல்லாம் சிரிக்கிறாங்க. வீடியோ உள்ள கோயில் உள்ள அலோடு இல்லை தான், எடுக்கக்கூடாது தான், இருந்தாலும் எடுத்தாச்சு திருட்டுத்தனமாக. வீடியோ போடணுமில்ல, அது ஒரு ஆசை. உள்ளே எடுக்க முடியல. அப்போ பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு கேரிங்க வரோம் பாருங்கள். நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான், டைம் ஆயிடுச்சு, மணி ஆறரை ஆயிடுச்சு. பாய் நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் அந்த கோயிலுக்கு போயிட.